அக்டோபர் பன்னிரண்டு இரவு ஏழு மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
ஏய், அவளை உள்ள விட்டு பூட்டினல, அவளுக்கு நம்ம மேல சந்தேகம் வரக்கூடாது. ஆட்டக்கி வாசி. ஓ
துர்கா.
ஆமா துர்கா.
அத்த சொல்லுங்க அத்த.
என்ன துர்கா, நான் சொன்னபடி நெல்லை எடுத்துட்டு போய் வச்சிட்டியா?
ஆ ஆமாத்த, முக்கியமா நெல்ல தலை தட்டாம கொண்டு போய் வச்சுட்டேன்.
ஆ
ஆனா அத்த, அந்த ஸ்டோர் ரூம்குள்ள போனதும் ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
ஆ சம்பவமா? என்ன சம்பவம்?
நெல் எடுக்க உள்ள போனேனா நான் போனது தெரியாம யாரோ கதவை வெளியில இருந்து சாத்திட்டாங்க.
ஐயோ, அப்புறம் என்னாச்சுமா?
நெல் எடுக்க உள்ள போனேனா நான் போனது தெரியாம யாரோ கதவை வெளியில இருந்து சாத்திட்டாங்க. நான் உள்ள போய் யாரோ கதவை சாத்தினதும் ரொம்ப பயந்துட்டேன். நான் உள்ள இருக்கேன், கதவை திறந்து விடுங்கன்னு கதவை தட்டு தட்டுன்னு தட்டுன்னு கதவை திறக்கல. ஐயோ, அப்ப திடீர்னு ஜன்னல் வழியா தீ பிடிச்சு ஓலை மட்டை வந்து விழுந்துச்சு. அதுல இருந்து புகை மண்டமும் அங்க கூடு கட்டு இருந்த குலவியும் மொத்தமா பறந்து எனக்கு கொத்த வந்துருச்சு. ஐயோ, அப்பதான் உள்ள இருக்கிற குலவிகளை கிளப்பி விடதான் யாரோ கதவை சாத்தி நெருப்பு கொளுத்தி போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுது. மொத்த குலவிகளும் என்ன கொத்த வந்துச்சுன்னு சொன்னல, அப்ப நான் பயந்து போய் ரெண்டு கையையும் வச்சு முகத்தை மூடிக்கிட்டேன். என்னன்னு தெரியல, அத்தனை குலவிகளும் என்ன கொத்தாம திரும்பி போயிடுச்சுங்க.
உனக்கு ஸ்கெட்ச் போட்டு குழவிங்க கிட்ட கொட்டு வாங்கினது நாங்களா? ஷோ.
ஆமா, யாரோ கதவை சாத்தி லாக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னல, அதுக்கப்புறம் நீ எப்படி வெளில வந்த?
ம், அதுவா, குலவிங்க என்ன கொத்தாம போயிடுச்சுங்க. சரி, அந்த ரூமை விட்டு போகணுமே, பூட்டின கதவை தட்டி பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ஸ்டோர் ரூமுக்கு பின்னால ஒரு கதவு இருக்கும்ல, அதை திறந்து பார்க்கலான்னு போனேன். என் நல்ல நேரம் கதவு இழுத்த திறந்துருச்சு, குலவிகளும் போயிடுச்சு. இனி என்ன பயம்? சரி, அத்தை சொன்ன மாதிரி நெல்லு மூட்டைய தேடி அங்க இருந்த படியில தலை தட்டாம நெல்ல அள்ளி எடுத்துட்டு பின்னாடி இருந்த கதவு வழியா வெளியே வந்துட்டேன்.
அந்த ஸ்டோர் ரூமுக்கு பின்னால ஒரு கதவு இருக்கா?
ஆமாத்த, நீங்களும் பாத்திருக்கீங்களா?
ம்,
சரிங்க அத்தை, நான் போய் கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும். அது போக நிறைய வேலை இருக்கு, நான் போறேன்.
ம் போ.
சரிம்மா போ. ஷூ. ஏ துர்கா, போறேன்னு சொல்லிட்டு ஏன் எங்களே பாக்குற?
இல்லத்த, ரெண்டு பேரும் ஒரு தினுசா ஒரே பக்கமா இடுப்ப தூக்கிட்டு நிக்கிறீங்களே, அதான் என்னவா இருக்கும்னு பார்த்தேன்.
ஆ இல்லையே.
ம்.
அத்த, அந்த ரூம்ல இருந்த குழந்தைங்க மொத்தமும் வெளியில தான் பறந்து போச்சுங்க.
ஆ, மறுபடியுமா? எங்க?
உங்களை அதுங்க எதுவும் பதம் பார்த்துருச்சா என்ன? பார்த்தத்த, இன்னும் ஒண்ணு ரெண்டு இங்கதான் சுத்திட்டு தெரியுதுங்க. அந்த பக்கமும் கொட்டிட போகுது. சூதானமா இருங்க.
ஏய் பாத்தியாடி, இவெல்லாம் கிண்டல் அடிக்கிற அளவுக்கு நான் ஆளாயிட்டேன். எல்லாம் ஒன்னாலடி. ஐயோ அம்மா, இது வேற வலிக்குதே. ஆ, ஏண்டி அந்த ரூமுக்குள்ள இன்னொரு கதவு இருக்குன்னு கூட தெரியாம நீ எல்லாம் பிளான் பண்ற. ம்,
ஆ
ரொம்ப வலிக்குதே, உயிர் போற மாதிரி இருக்கு. ஆ ஆ யாருடி?
அத்தை. ஐயோ அத்தை, பெரியத்த கூப்பிடுறாங்க.
பேசு பேசு.
ஆ ஹலோ, சொல்லுங்க அத்தை.
ஹலோ ஹே வீணா, நீயும் காவேரியும் எங்க இருக்கீங்க?
ஆ ஆ இங்கதான் அத்தை, வீட்டுக்கு பின்னாடி.
அங்க என்ன பண்றீங்க?
அது அத்தை.
என்னடி? சரி சரி, நீ காவேரியை கூட்டிக்கிட்டு பெரியவர் ரூமுக்கு வா.
ஆ சரிங்க அத்தை.
சீக்கிரம் வாங்க.
அத்தை, நம்மள அவங்க ரூமுக்கு வர சொல்றாங்க.
ஐயோ வீணா, இங்க பாரு, அவங்க முன்னாடி நொண்டி நொண்டி எல்லாம் வந்து நிக்க முடியாது.
ஆ
எதுவும் சொல்லாத, சரியா?
ம் சரி வாங்க, எது கூப்பிடுறாங்கன்னு தெரியல, போவோம்.
போ போ போ. ஓ
வா துர்கா, இதுல உட்காரு. ம், இந்த வளையல் பிடிச்சிருக்கா உனக்கு?
இந்த வளையல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கௌரி.
எனக்கு தெரியும் உனக்கு பிடிக்கும்னு.
அம்மா, ஓ முடியல. ஐயோ, இந்த வீட்ல நடக்கிறதெல்லாம் அமானுஷ்யமாவோ இல்ல பேய் பிசாசுங்களோட வேலையா இருந்தாலும் அத பத்தி எனக்கு கவலையே இல்ல. நான் துர்காக்கு போட்டிருக்கிற அந்த ஸ்கெட்ச் எதுனாலையும் தடுக்க முடியாது.
துர்கா, இதெல்லாம் போட்டுட்ட.
ம்,
ஆனா நான் உனக்காக ஊர்ல இருந்து நகை செட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதையும் போட்டுக்கோ.
சரி கௌரி.
துர்கா, இன்னைக்கு நீ கட்ட போற புடவையிலேயே கொட்டையில போ போறடி. இருக்குடி உனக்கு.
என் அம்மாவும் அப்பாவும் இருந்து உன்னோட கல்யாணத்தை நடத்திருந்தா இன்னும் எவ்வளவோ நல்லா இருந்திருக்கும்ல.
கௌரி, இப்ப மட்டும் என்ன, அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க. நான் எப்பவுமே அப்படிதான் நினைச்சுக்குவேன். அவங்க விடுற மூச்சு காத்ததான் நாம சுவாசிச்சுட்டு இருக்கோம்னு எனக்கு எப்பவுமே தோணும்.
என் அப்பா அம்மா இல்லைன்ற குறை தெரியாம நீ என்னை வளர்த்த. ஆனா நான் ஊர்ல இருக்கிறதுனால உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் என்னால செய்ய முடியல.
அப்படி சொல்லாத கௌரி.
நீ என் கூட இருக்கிறதே அவங்க இருக்கிற மாதிரி தான். அவங்கள நான் உன் மூலமா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
துர்கா, துர்கா, என்ன உன் அக்கா மாமா ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா சின்னையா, கௌரி அதை நினைச்சு கவலைப்படுறா. இப்ப அவங்க நம்ம கூட இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்படுறா. அவங்க ரூபத்துலதான் கௌரி இருக்காளேன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சரி சித்தப்பா, மன பொண்ணு ரூம்ல மாப்பிள்ளைக்கு என்ன வேலை?
அது துர்காவை மணப்பெண் கோலத்துல பாக்குற மொத ஆள் நானாதான் இருக்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். இல்ல சும்மா சொல்லக்கூடாது, இந்த காஸ்டியூம்ல பொண்ணு தேவதை மாதிரி இருக்காங்க.
சின்னையா, இப்போலாம் ரொம்ப தான் போய் சொல்றீங்க.
ஆ, யாரு சித்தப்பாவா போய் சொல்றது? தான் பொண்டாட்டிய பார்த்து எப்படி சொக்கி போய் நிக்கிறாருன்னு பாரு.
சின்னையா, நீங்க என்ன அப்படி பாக்குறீங்க? எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஆமால
ம்
கௌரி, ஆ இந்நேரத்துக்கு உனக்கு விக்கல் வந்திருக்கணுமே.
ம் ஆ ஆ ஆ ஆமா சித்தப்பா, வந்திருக்கணும், மறந்தே போயிட்டேன்.
ஆ ஆ விக்கல் வந்துட்டா உடனே உனக்கு தண்ணி குடிக்கணுமே.
ஆ ஆமா ஆமா, விக்கல் வந்தா தண்ணி குடிக்கணும்.
ஆ உடனே குடிக்கணுமே,
ம்
உடனே குடிக்கணுமே.
சரி சரி, நான் போய் தண்ணி குடிக்கிறேன்.
ஆ ஆ சீக்கிரம் போய் தண்ணி குடி. ஆ போ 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 போ.
ம் ம்
ஏய் கௌரி,
ம்
ஏய் கௌரி,
ஏய் துர்கா, இப்ப எதுக்காக கௌரிய கூப்பிடுற?
இல்ல சின்னையா, நீங்க இன்னும் என் கழுத்துல தாலியை கட்டல, அதுக்குள்ள
ஏய் என்ன சொன்ன? ம், அதெல்லாம் எப்பவோ கட்டியாச்சுமா,
சின்னையா வேண்டாம், யாராவது வந்துட போறாங்க.
யாரும் வரமாட்டாங்க.
சின்னையா சின்னையா சின்னையா
ம், ஆ, கண்ணாடியில பாரு, பிடிச்சிருக்கா?
சின்னையா,
பிடிச்சிருக்கா? சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் கொடுப்பேன்னு சொன்னேன்ல, அது இதுதான். எப்படி இருக்கு?
ஐயோ, கல்லு வச்ச நெக்லஸ் சூப்பரா இருக்கு சின்னையா. சின்ன வயசுல கௌரிக்கு கொலுசு வாங்கினப்போ டவுன் நகை கடையில இதே மாதிரி நான் பாத்திருக்கேன்.
ஓ,
வாங்கலான்னு ஆசைப்பட்டு விலை கேட்டேனா ரெண்டாயிரம்னு சொன்னாங்க. அவ்வளோ காசுக்கு நான் எங்க போறது, அதனாலதான் அப்ப நான் அதை வாங்கல. ஆனா அதே கல்லு வச்ச நெக்லஸ் இப்போ எனக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஏன் சின்னையா, இதோட விலை இங்க இன்னும் கம்மியா இருக்கும்ல?
ம், இங்கயா? ஆமா, அங்க விட இங்க ஒரு ஐநூறு ரூபா கம்மி தான்.
ஓ, ஐநூறு ரூபாய் கம்மியா? பாத்தீங்களா சின்னையா, எங்க ஊரு டவுனு நகை கடையில எப்படிலாம் கொள்ளை அடிக்கிறாங்கன்னு. ம், ஏன் சின்னையா சிரிக்கிறீங்க?
இல்ல ஒண்ணும் இல்ல, அது ஆக்சுவலி ஐம்பது நூறு கூட வைக்கலாம், ஐநூறு ரூபா அதிகம் தானே. எப்படியோ நீ உங்க ஊர்ல வாங்கணும்னு ஆசைப்பட்டத நான் உனக்காக வாங்கி கொடுத்துட்டேன். உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஐயோ, அவ்வளவு பிடிச்சிருக்கு சின்னையா. எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு எப்படி சொல்றதுன்னா, உங்களை எனக்கு எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவு பிடிச்சிருக்கு.
ம்.
அசோக்.
ஆ, ஐயோ அண்ணே, ஆ வாங்கண்ணே.
சரி, நான் அப்புறம் வரேன்டா.
அண்ணே அண்ணே பரவாயில்ல, நீங்க வாங்க.
இல்ல இல்ல, நான் அப்புறம் வரேன்டா.
வாங்கண்ணே.
அது ஒண்ணும் இல்ல அசோக், மாப்பிள்ளை பொண்ணு ரெடியா இருக்காங்களான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. சரி, நீங்க ரெடியாக எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆல்மோஸ்ட் ரெடி தானே? ரெடி தான்.
ஆ சரிடா, வாங்க.
ஆ சரிண்ணே.
டேய் அசோக்,
அண்ணே
துர்கா கழுத்துல போட்டிருக்கிறது டைமண்ட் தானே?
ஆ அது டைமண்டு.
என்ன அது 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 வெளிச்சம் பட்டு இப்ப எனக்கு ஃபிளாஷ் அடிச்சதுடா.
ம்
இங்க பாரு, என் கண்ணே கூசுற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தெரியாதா?
ஆ
டேய் இங்க பாரு, அது ஒயிட் டைமண்ட் தானே?
ஆ அண்ணே, ஆ அது ஒயிட்டு டைமண்டா?
டேய் சொல்றா.
ஆ அண்ணே, அது ஒயிட்டு டைமண்ட் தானே?
ஆ ஆ ஆ ஆமா, ஒயிட் டைமண்டு ரொம்ப ரேரா தானே கிடைக்கும். அதுவும் இல்லாம அது ரொம்ப காஸ்ட்லி ஆச்சேடா. எப்படி ஆர்டர் பண்ண?
அண்ணே இது காஸ்ட்லி இல்ல.
ஆ
இல்லண்ணே, காஸ்ட்லியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்லண்ணே,
டேய் உன்கிட்ட தான் கேக்குறேன், என்ன நெளிகிற? பதில் சொல்லு.
இது கொஞ்சம் காஸ்ட்லி தான்.
ஆ
ஆ ஆ
டேய் இங்க பாரு, கொஞ்சம் காஸ்ட்லி, அதுவும் அண்ணன்கிட்டயே.
ஆ
டேய் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் அது ஒரு நாலு கேரட் இருக்காது.
அண்ணே ஆ அண்ணே நாலு இல்லண்ணே.
டேய் சொல்றா, அண்ணன்கிட்ட தானே சொல்ற.
இல்ல துர்கா, அது அது
டேய் என்ன துர்கா?
இருக்கும்ண்ணே, நாலு கிராம் இருக்கும்.
அப்படின்னா நாலு கிராமு பத்து கேரட்டு.
அண்ணே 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 அண்ணே
டேய் எப்படியும் டைமண்ட் மட்டுமே ஒரு முப்பது லட்சத்துக்கு மேல தானே இருக்கும்.
அண்ணே அண்ணே
என்ன அண்ணா அண்ணா சும்மாறா.
ஷோ,
அதுவும் இந்த நகை பார்க்க இம்பீரியல் மாடல் மாதிரி தெரியுது. அப்போ இன்னும் அதிகமா தானே இருக்கும்.
ஐயோ, துர்கா முன்னாடி எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறானே அண்ணே. ஆஹா,
என்ன அண்ணா சொல்றா? டேய் டைமண்ட் மட்டும் எவ்வளவு ஆச்சு?
அது டைமண்டு.
டேய் அண்ணன் தானே கேக்குறேன், சொல்றா.
அது அண்ணே ஒரு நாற்பது லட்சம் பக்கம் வந்துருச்சு.
நாற்பது லட்சமா?
அண்ணே ஏன கத்துற? இல்ல அப்படி
அங்க பாரு, அந்த செயின் கூட பிளாட்டினம் போல இருக்கே.
அண்ணே. ஆ
அப்போ அதுக்கும் கணக்கு போட்டா ஒரு பத்து லட்சம் வரும். ஆக
ஆஹா இல்ல ஆ
துர்கா கிட்ட உன் காதல வெளிக்காட்ட அரை கோடிக்கு கிஃப்ட் வாங்கிருக்கியாடா.
ஆ
பாருமா.
அண்ணே.
ம், சான்ஸே இல்லடா டேய். உண்மையிலே சொல்றேன், கிஃப்ட் வேற லெவல்.
ம்
துர்கா நீ ரொம்ப லக்கி. எங்க அசோக்க பாத்தியா, உன் மேல அவனுக்கு அவ்வளோ லவ்.
அண்ணே அண்ணே ஏண்ணே?
டேய் செம்மையா இருக்குடா. ஆனா அசோக், ஆனா துர்கா உன் மேல உயிரே வச்சிருக்காடா. உன்னோட கிஃப்டை விட அவ லவ் தான் கிரேட். சரி, இத வேற வீணா பார்த்தா என்ன ரகல ஆக போதோ எனக்கு தெரியல. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு வாங்க, நான் போறேன்.
ஆ சரிண்ணே, வந்து எல்லாத்தையும் உளறி வச்சுட்ட போனேன்.
ஆ ஆ.
ஓ ஆ
சின்னையா,
இல்ல அவரு சும்மா ஏதோ உளறிட்டு.
இதோட விலை அரை கோடியா?
ஏய் துர்கா துர்கா, ஏ துர்கா துர்கா இங்க பாரு, என்னாச்சு என்னாச்சு துர்கா?
என்ன சின்னையா, ஐநூறு ரூபா கம்மின்னு சொன்னீங்களே.
துர்கா, பணம் எவ்வளோங்கிறது முக்கியம் இல்ல, உன் மேல நான் எவ்வளோ லவ் வச்சிருக்கேன்றது தான் முக்கியம்.